ஜவஹர் நகர் ஒன்றாவது பிரதான சாலை. அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு. அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு. இங்கே இருப்பது சிவா விஷ்ணு ஆலயம். அதன் வாச அதன் அருகாமையில்தான் நான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக வந்தபோது இந்த இடத்தில் நான் நிற்கிறேன். நாட்டுப்புறம் நாட்டுப்புறம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். நாட்டுப்புறம். நான் வரும் வழியில், இரவு வரும் வழியில் ஒரு இஸ்லாமிய மூதாட்டியை சந்தித்தேன். பேசிக்கொண்டிருந்தேன். எந்த ஊர் என்று அந்த மூதாட்டியிடம் கேட்டபொழுது அவர்கள் சொன்னது நாட்டுப்புறம், செங்குன்றம் அருகில் என்று வீடு சொன்னார்கள். சரியாக அவர்களுக்கு இடம் தெரியவில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். நாட்டுப்புறம் எங்கிருந்து வருகிறது? நாட்டுப்புறம் என்றால் என்ன? நாடு, அங்கே இருக்கக்கூடிய கிராமப்புறம்தான் நாட்டுப்புறம் என்று சொல்கிறார்கள். நாடு, இப்போ தமிழ்நாடு, இந்தியா ஒரு நாடு. அங்கே வாழக்கூடிய அந்த நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதிகள்தான் கிராமப்புறம் என்று சொல்வார்கள். ஒரு நாட்டிற்கு உயிர் நாடியே கிராமம்தான். கிராமம் இல்லை என்றால் அங்கே நகரம் இருக்காது, அழிந்து போய்விருக்கும். கிராமம் இல்லை என்றால் நகரமே இருக்க முடியாது. காரணம், அந்த ஒரு கிராமப்புறத்தில்தான் எல்லாமே இருக்கும். வயல் இருக்கும், கோயில் இருக்கும், ஆறு இருக்கும், குளம் இருக்கும், ஏரி இருக்கும். பல வசதிகளும் தற்பொழுது எல்லா கிராமத்திலும் இருக்கிறது.
அப்படி இந்த கிராமப்புறத்தில் எது முக்கியம் என்றால் விவசாயம். விவசாயம் இல்லை என்றால் ஒரு நகரம் உயிருடன் உயிர்ப்புடன் இருக்க முடியாது. விவசாயம் விவசாயம் என்றால் அதை செய்வது யார்? விவசாயிகள். கடுமையான உழைப்பு, வெயிலிலும் மழையிலும் குளிரிலும் அவர்கள் வேலை செய்கிறார்கள். ஏழ்மையான நிலையில்தான் அவர்கள் ஒரு கூரை வீடு, குச்சி வீடு என்று அப்படித்தான் அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். சரியான அவர்களுக்கு வருமானம் இருக்காது, வீடு இருக்காது, வசதி இருக்காது. அவர்களை சேரி என்று கூட சிலர் அழைக்கிறார்கள். பரச்சேரி, பள்ளத்தெரு, பரத்தெரு என்றெல்லாம் அந்த விவசாயிகளை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். விவசாயம் இல்லை என்றால் ஒரு நாடே உயிர்ப்புடன் இருக்க முடியாது. ஒரு விவசாயி நெற்பயிரை மட்டும் அவர் வளர்ப்பதில்லை. கம்பு, கேழ்வரகு, சோளம் போன்ற பல வகை தானியங்களை அவர்கள் வெவ்வேறு பகுதியில் தண்ணீருக்கு தகுந்தபடி அவர்கள் வளர்க்கிறார்கள், அறுவடையும் செய்கிறார்கள். அதன் மூலம் அவர்கள் வருமானம் பெறுகிறார்கள். இன்று நகரமாக இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே கிராமத்திலிருந்து வரக்கூடியது தான். எந்த பழத்தை எடுத்துக்கொண்டாலும் கிராமத்தில் விளை விளைந்தது தான். குறிப்பாக மாம்பழம். மாம்பழத்தை எடுத்துக்கொண்டால் பல இடங்களிலிருந்து பலவிதமான மாம்பழங்கள் கிராமத்தில் தயாராகி நகரத்திற்கு வருகிறது. வாழைப்பழம், கரும்பு, இஞ்சி, மஞ்சள் என அனைத்தும், அரிசி என அனைத்தும் கிராமத்திலிருந்து தான் வருகிறது. ஒரு மனிதன் உயிர் வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு உணவு வேண்டும். அந்த உணவு விவசாயத்தில் இருந்துதான் அவனுக்கு கிடைக்கிறது. விவசாயம் இல்லை என்றால் சோத்துக்கே வழி இல்லை.
தோ அருகாமையிலே கேபி சீசன் ஃப்ரூட்ஸ் என்று ஒரு கடை வைத்திருக்கிறார்கள். அங்கே பலவிதமான பழங்களை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். எல்லாமே நான் வரும் வழியில் கூட நாகப்பழம் பார்த்தேன், அதை வாங்கி கொண்டும் வந்துள்ளேன். கால் கிலோ முப்பது ரூபாய் என்று சொன்னார்கள், அதையும் வாங்கி கொண்டேன். இதுபோல கிராமத்தை உயிர்ப்புடன் இருப்பது மக்களால் தான். நீங்கள் கிராமத்தை உதாசீனப்படுத்த முடியாது. அதற்கான சரியான மரியாதை நீங்கள் தர வேண்டும். இது உங்களுக்கு கட்டளை இல்லை. இல்லை என்றால் நீங்கள் சோற்றுக்கே வழி இல்லாமல் இருப்பீர்கள். கிராமம் கிராமம்தான் உயிர் நாடி. இது காந்தியே சொன்னார். கிராமத்தில்தான் ஒரு நகரமே உயிர்ப்புடன் இருக்கிறது என்று மகாத்மா காந்தி அவர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு, பல்லாயிரம் ஆண்டுகள் அல்ல, பல நூறு வருடங்களுக்கு முன்பே அவர் சொன்னார். எனவே கிராமத்தில்தான் எல்லாமே. நாட்டுப்புறம் என்று நீங்கள் சொல்லி ஒதுக்கிவிட முடியாது. நாட்டுப்புறம்தான் ஒரு கிராமம் இருந்து நகரமாக மாறியது. நாம் சென்னையை சுற்றி பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களும் கிராமப்புறங்கள்தான். அங்கேதான் விவசாயம் வளர்ந்தது. கோவிலை கட்டினார்கள், அரசர்கள் கோவிலை கட்டினார்கள், குளத்தையும் வெட்டினார்கள். இதையெல்லாம் நம்மால் மறக்க முடியாது. எனவே நண்பர்களே, நீங்கள் ஏழைகளை, விவசாயிகளை, அவர்களுக்கு சரியான மரியாதை நீங்கள் தர வேண்டும். அவர்கள் தரக்கூடிய அனைத்து பொருள்களையும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும். அவர்கள் குறைந்த வருமானத்தில்தான் வாழ்கிறார்கள். அவர்களுக்கென்று பெரிய வருமானம் கிடையாது. அதிகமாக உழைக்கிறார்கள். நமக்கெல்லாம் எட்டு மணி நேரம், அவர்களுக்கு ஒரு நாள் முழுவதுமே வெவ்வேறு நேரங்களில் அவர்கள் வேலை பார்க்கிறார்கள். பல வியாபாரிகள் காலையில் எட்டு மணியில் இருந்து இரவு பத்து மணி வரை அவர்கள் வேலை பார்க்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள். கிராமம்தான் அடிப்படை, கிராமம்தான் உயிர்ப்புடன் இருக்கிறது. கிராமத்தை நீங்கள் ஒதுக்க முடியாது. நாட்டுப்புறம் என்று அவர்களை ஒதுக்க முடியாது என்பதை சொல்லி இந்த காணொளியை நான் முற்றுப்பெற வைக்கிறேன்.